Hi Auto Tech family, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒரு ஸ்பெஷல் டேல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா ஸ்பீட் பிரேக்ஸ் பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, ப்ரோ ஸ்பீட் பிரேக்ஸ் பத்தி போடுங்கன்னு. ஏற்கனவே நம்ம ஸ்பீட் பிரேக்ஸ் பத்தி நிறைய வீடியோஸ் போட்டாச்சு, 2-3 வீடியோஸ் அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனா இப்போ இந்த வீடியோல நம்ம ஸ்பீட் பிரேக்ஸ்ல எப்படி ஏறி இறங்குறது, எத்தனை விதமான ஸ்பீட் பிரேக்ஸ் இருக்கு, அது எப்படி நம்ம டேக்கிள் பண்றது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பிளஸ் அது போக நம்ம காரோடைய ground clearance plus speed brakes. ஒரு சில ஸ்பீட் பிரேக்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப ஹைட்டா இருக்கும், சில ஸ்பீட் பிரேக்ஸ் வந்து ரொம்ப பிளாட்டா இருக்கும், சில ஸ்பீட் பிரேக்ஸ் வந்து குட்டியா இருக்கும், ஆனா பம்ப் அதிகமா இருக்கும். அந்த ஸ்பீட் பிரேக்ஸ்லாம் எப்படி நம்ம ஓட்டுறது, பிளஸ் அது போக சிடான் car வச்சிட்டு இருக்கீங்க, கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னாக்கா அந்த வண்டியை வச்சுக்கிட்டு ஸ்பீட் பிரேக்ஸை எப்படி நம்ம டேக்கிள் பண்றது பத்தி பாத்துடலாம், சரிங்களா? ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேலே இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நாம ஸ்பீட் பிரேக்ஸ்ல எப்படி ஏறி இறங்குறத பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே இதை பத்தி வீடியோ போட்டுட்டேன், பட் இருந்தாலும் மறுபடியும் ஒரு ரீ அப்லோட் பண்ண போறேன். அதாவது ரீ அப்லோட் மீன்ஸ் மறுபடியும் உங்களுக்கு கத்து தர போறேன். ஸ்பீட் பிரேக்ஸ்ல ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் இன்னும் சில ஃபுட்டேஜ் வந்து நான் உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எப்படி நம்ம ஸ்பீட் பிரேக்ஸ் கிட்ட போகும்போது பெடல்ஸா ஆப்ரேட் பண்றது, வண்டியோட ஸ்பீடை குறைக்கிறது, கியரை எப்படி சேஞ்ச் பண்றது, சரிங்களா? இது ஸ்டெப் 1. இதை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்டெப் 2, ஸ்டெப் 3, ஸ்டெப் 4ன்னு அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்டெப் 1 பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம ஸ்டெப் 1 ப்ராசஸ் பத்தி பார்க்கலாம். இப்போ ஸ்பீட் பிரேக் கிட்ட தான் நாம இருக்கிறோம் கிட்டத்தட்ட. இப்போ ரெண்டாவது கியர் போட்டிருக்கேன். ரெண்டாவதுலேருந்து மூணாவது கியர் அப்ளை பண்ணிட்டேன். மூணாவதுலேருந்து நாலாவது கியர், நாலாவதுலேருந்து அஞ்சாவது கியர். நான் வந்து ஃபிஃப்த் கியர் போட்டிருக்கேன், டாப் கியர். இப்போ தூரத்தில் எனக்கு ஸ்பீட் பிரேக் தெரியுது. ஃபர்ஸ்ட் நான் வந்து அப்ளை பண்றது பிரேக்கு. நான் இப்போ பிரேக் அப்ளை பண்றேன். ஏன்னா நம்மளுடைய வண்டி ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும், பிரேக்கை தான் அப்ளை பண்ணணும். இப்போ கிளச்சா ப்ரெஸ் பண்றேன். முன் டயர் ஏறி இறங்குது, நியூட்ரல் கொண்டு வந்து செகண்ட் கியர் போட்டிருக்கேன். ஆஃப் கிளச் விட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். அவ்வளோதான், சிம்பிள் மெத்தட். இப்போ அகைன் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபோர்த்து கியரு, இப்போ ஃபோர்த்து கியரே போதும். இப்போ அங்கே தூரத்தில் ஒரு ஸ்பீட் பிரேக்கை நான் பார்த்துட்டேன். பெடல்ஸ்ல இருந்து கால் எடுத்து இப்போ நான் பிரேக்கை அப்ளை பண்றேன். வண்டியோட ஸ்பீடை கிராஜுவலாக குறைக்கிறேன், கிராஜுவலாக குறைக்கிறேன். இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்றேன். ஏன்னா ஸ்பீட் பிரேக் கிட்ட நம்ம car வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டயர் ஏறி இறங்கிடுச்சு. நான் செகண்ட் கியர் போட்டு வச்சிருக்கிறேன். ஆஃப் கிளச் விட்டுருக்கிறேன். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். நீங்க பார்த்திருப்பீங்க, தெளிவாக பார்த்திருப்பீங்க பெடல் வியூ. ஆஃப் கிளச் விட்டு ஆக்சிலேட்டர் நான் கொடுத்தேன், சரிங்களா? இப்போ அகைன் நான் உங்களுக்கு அந்த ப்ராசஸ் ரீ கேப் பண்ணி காட்டுறேன்.
அங்கே ஸ்பீட் பிரேக் இருக்குங்களா? நான் இப்போ என்ன பண்ண போறேன்னாக்கா, இப்போ ஃபர்ஸ்ட் நான் அந்த ஸ்பீட் பிரேக்கை பார்த்துட்டேன். வண்டி போயிட்டு இருக்கிறதுனால, வேகமாக போயிட்டு இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பிரேக் அப்ளை பண்ணேன். ஸ்பீட் பிரேக் கிட்ட வந்துருச்சு வண்டி. அதனால நான் கிளச்சை ப்ரெஸ் பண்றேன். முன் டயர் ஏறி இறங்குது. நியூட்ரல் கொண்டு வந்து நான் செகண்ட் கியர் போட்டுட்டேன். செகண்ட் கியர் போட்டு நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல பாருங்க. கிளச்சை ரிலீஸ் பண்றேன், ஆஃப் கிளச் விடுறேன், அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். வண்டி திணறல, இன்ஜினும் ஆஃப் ஆகல. சரிங்களா? இப்போ அகைன் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், நல்லா நோட் பண்ணுங்க. ok, இப்போ அங்க ஒரு ஸ்பீட் பிரேக் வருதுங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், பிரேக் அப்ளை பண்ண போறேன். பிரேக் அப்ளை பண்ணிட்டேன். ஸ்பீட் பிரேக் கிட்ட நம்மளுடைய வண்டி வந்துருச்சு. இதுக்கு மேல கிளச்சை ப்ரெஸ் பண்ணாம இருந்தா இன்ஜின் ஆஃப் ஆயிடும். கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டேன். முன் டயர் ஏறி இறங்குது. செகண்ட் கியரை போட்டு முன் டயர் ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் செகண்ட் கியரை போட்டு ஆஃப் கிளச் விடணும். ஆஃப் கிளச் விட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். சரிங்களா? நீங்க கிளச் விட விட ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது. முன் டயர் ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் ஆஃப் கிளச் விட்டு ஆக்சிலேட்டர் ஜென்டிலா ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா இன்ஜின் திணறாது, இன்ஜினும் ஆஃப் ஆகாது. சரிங்களா? திணறாது, ஆஃப் ஆகாது. அவ்வளவுதான். இவ்வளவுதான் இந்த சிம்பிள் ப்ராசஸ் இது. ஸோ வேகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிரேக் அப்ளை பண்ணி வண்டியுடைய வேகம் குறைய குறைய அதுக்கப்புறம் இன்ஜின் ஆஃப் ஆயிடும். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம கிளச் ப்ரெஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த கட்டம் வரும். அப்போ நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கணும். கிளச்சை ப்ரெஸ் பண்ணி இன்ஜின் ஆஃப் ஆகாத மாதிரி மேலே ஃப்ரண்ட் டயரு மேலே ஏறி இறங்கும். ஏறி இறங்குன உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா டக்குன்னு செகண்ட் கியருக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு ஆஃப் கிளச்ல இருந்து கால் எடுக்கணும். அந்த ஆஃப் கிளச்லயே மறுபடியும் இன்ஜின் பிக்கப் ஆயிடும். அப்போ நீங்க ஆக்சிலேட்டரை லைட்டா ப்ரெஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா ஸ்பீட் பிரேக்கை தாண்டி வண்டி எந்த ஒரு அலுங்கலும் குலுங்கலும் இல்லாம இன்ஜினும் ஆஃப் ஆகாம திணறாம ஈஸியா ஸ்பீட் பிரேக் தாண்டி வந்துடும். சரிங்களா?
जाऊया. हा.
Ok, இப்போ நம்ம ஸ்டெப் 1 ப்ராசஸ் பார்த்தாச்சு. நீங்க அந்த கோப்ரோ ஆங்கிளை கரெக்டாக பார்த்துருப்பீங்க, அதாவது பெடல் வியூவை பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ ஸ்டெப் 2 ப்ராசஸ் பத்தி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டெப் 2 மெத்தடை பார்க்க போறோம். ஸ்டெப் 2 மெத்தடில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்க அங்கே கத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, பெடல் வியூலாம் பார்த்து ஓரளவுக்கு நாலேஜ் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த கத்துக்கினது இப்போ நாம இப்போ இந்த இடத்துல அப்ளை பண்ண போறோம். ரெண்டு மெத்தடை அப்ளை பண்ண போறோம். ஸ்டெப் 2ல ரெண்டு மெத்தட், ஒன்று ஃபாஸ்ட் மூவிங், இன்னொன்று ஸ்லோ மூவிங். ஃபாஸ்ட் மூவிங்ல எப்படி நம்ம ஸ்பீட் பிரேக்கை டேக்கிள் பண்ணணும், ஸ்லோ மூவிங்ல எப்படி நம்ம ஸ்பீட் பிரேக்கை டேக்கிள் பண்ணணும்னு இப்போ நாம இந்த ஸ்டெப் 2ல பார்க்க போறோம். ஸோ அதுக்காக தான் நான் சூஸ் பண்ணி இருக்கிற ஸ்பீட் பிரேக் அங்கே இருக்கு. அந்த ஸ்பீட் பிரேக்ல தான் நாம இப்போ காரை ஏற்றி இறக்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டெப் 2ல ஸ்டேஜ் 1 வீடியோ பார்க்க போறோம். அதாவது வண்டி டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது ஸ்லோ டிரைவிங் சொல்றேன், கொஞ்சம் தூரம் தான் அப்படியே போயிட்டு இருப்போம், ஒரு ஸ்பீட் பிரேக் வந்துடும். அப்படி அந்த ஸ்பீட் பிரேக்ல எப்படி நம்ம வண்டியை ஏற்றி இறக்குறதுன்னு பத்தி பார்த்துடலாம். அதாவது ஸ்டெப் 2ல ரெண்டு மெத்தட் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு மெத்தட், ஒன்னு ஸ்டேஜ் 1, இன்னொன்னு ஸ்டேஜ் 2. ஸ்டேஜ் 1 பாத்தீங்கன்னா ஸ்லோ மூவிங்ல எப்படி ஸ்பீட் பிரேக்கை டேக்கிள் பண்றது, ஸ்டேஜ் 2 ஹை ஸ்பீட்ல எப்படி ஸ்பீட் பிரேக்கை டேக்கிள் பண்றது பத்தி தான் நான் சொல்ல போறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டெப் 2ல ரெண்டு மெத்தட் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி இருந்தேன் இல்லையா. இப்போ அந்த ரெண்டு மெத்தட்ல ஃபர்ஸ்ட் மெத்தடை நம்ம இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா slow moving method. Second method என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஹை மூவிங் மெத்தட். சரிங்களா? ஸ்லோ டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஸ்பீட் பிரேக் வருது, அதுல எப்படி நம்ம வண்டியை ஏற்றி இறக்குறது பத்தி பார்த்தலாம். இப்போ ஸ்பீட் பிரேக் அங்கேயே இருக்கு.
இப்போ ஸ்பீட் பிரேக் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கு. இது ஸ்லோ மூவிங் மெத்தட்ல வந்து சேரும். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் தூரத்துல ஸ்பீட் பிரேக் வருது. இதை எப்படி நம்ம டேக்கிள் பண்றது பத்தி பார்த்துடலாம். கோபுரம் ஆங்கிள் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டிருக்கேன். ஆஃப் கிளச் விடுறேன். பைட்டிங் பாயிண்ட்ல வண்டி பிக்கப் ஆகுது. ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். இப்போ செகண்ட் கியர் போட்டிருக்கேன். இப்போ அப்படியே செகண்ட் கியர்ல தான் வண்டி இருக்கு. இப்போ லைட்டா நான் ஃபர்ஸ்ட் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி லைட்டா பிரேக் கொடுத்து வண்டி ஏறி ஏறி இறங்குது. நான் அப்படியே ஆஃப் கிளச் விடுறேன். ஆஃப் கிளச்லேயே வண்டி பிக்கப் ஆகுது. ஏன்னா ஆல்ரெடி செகண்ட் கியர்ல தான் இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதனால ஆஃப் கிளச்லேயே வண்டி என்ன ஆயிடுச்சு, பிக்கப் ஆயிடுச்சு. இப்போ ஒன்ஸ் அகைன் நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லி காட்டுறேன். அங்க ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கு, அந்த ஸ்பீட் பிரேக்ல சொல்லி காட்டிடுறேன் உங்களுக்கு. அதாவது வண்டி இப்போ போயிட்டு இருக்குங்களா, வண்டி இப்போ இப்படி போயிட்டு இருக்கு, செகண்ட் கியர்ல போயிட்டு இருக்கு. இப்போ தேர்ட் கியர் நான் சேஞ்ச் பண்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோ மூவிங் மெத்தட்ல நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பிரேக்கை போடணும். இப்போ முன் டயர் ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் நீங்க செகண்ட் கியர் போட்டு ஆஃப் கிளச் விடுங்க, வண்டி தானா பிக்கப் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளவுதான் ஸ்லோ மூவிங் மெத்தட்ல இதுதான் ஒரு இது. இப்போ வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் கிளச்சை ப்ரெஸ் பண்றேன், அதுக்கப்புறம் பிரேக்கை போடுறேன், நியூட்ரல் கொண்டு வந்துட்டேன். முன் டயர் ஏறி இறங்குது, நான் செகண்ட் கியரை போட்டு ஆஃப் கிளச் விட்டேன். இப்போ வண்டி பைட்டிங் பாயிண்ட்ல பிக்கப் எடுத்த உடனே நான் என்ன பண்ணேன், ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கிட்டேன். அவ்வளவுதான், சிம்பிள் மெத்தட் இது. ஓகேங்களா? ஸ்லோ மூவிங் மெத்தட்ல இந்த மாதிரி நம்ம ஸ்பீட் பிரேக்கை டேக்கிள் பண்ணணும். இப்போ வண்டி ஸ்லோ ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் கிளச்சு, அதுக்கப்புறம் பிரேக்கு. வண்டியுடைய வேகம் குறையுது. நியூட்ரல் கொண்டு வந்து செகண்ட் கியர் போட்டு நான் கால் எடுத்துட்டேன். முன் டயர் ஏறி இறங்கின உடனே நான் என்ன பண்ணேன், செகண்ட் கியரை போட்டு ஆஃப் கிளச் விட்டுட்டேன். ஆஃப் கிளச் விட்டு நான் இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டேஜ் 2ல ஸ்டெப் 1 மெத்தடை பார்த்தாச்சு, ஃபர்ஸ்ட் மெத்தடை பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன, ஸ்லோ மூவிங் மெத்தட். இப்போ இந்த ஸ்டெப் 2 ப்ராசஸ்ல ரெண்டாவது மெத்தட் பத்தி பார்ப்போம். ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஹை ஸ்பீட் மெத்தட். வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக் பிரஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கிளச்சை பிரஸ் பண்ணி ஸ்பீட் பிரேக்கை டேக்கிள் பண்ணணும். இதை நீங்க ஸ்டேஜ் 1லயே, அதாவது ஸ்டெப் 1லயே நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. பட் இப்போ நாம இந்த ஸ்டெப் 2ல ரெண்டாவது மெத்தட்ல அதை விட கொஞ்சம் ஹை ஸ்பீடா வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கை நம்ம டேக்கிள் பண்ண போறோம். சரிங்களா? ஸ்பீட் பிரேக்ஸை டேக்கிள் பண்றதுங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான், அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை. பட் சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வருது வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது அப்படின்னாக்கா அது எப்படி டேக்கிள் பண்றது பத்தி நாம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்டெப் 1ல ஸ்பீடா போயிட்டு இருக்கும் பொழுது தூரத்திலே ஸ்பீட் பிரேக் வருது நம்ம பாத்துடுறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக்கை பிரஸ் பண்றோம், அதுக்கப்புறம் கிளச்சை பிரஸ் பண்ணி வண்டியுடைய வேகத்தை குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி நம்ம கியரை செலக்ட் பண்ணி ஸ்பீட் பிரேக்கை தாண்டி நம்ம போறோம். ஓகேங்களா? ஆனா நம்ம இதுவே ஸ்பீடா போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ரன்னிங்லயோ இல்ல ஒரு பிளைண்ட் ஸ்பாட்லயோ ஸ்பீட் பிரேக் இருக்கு. சில ஸ்பீட் பிரேக்ஸ் எல்லாம் வெளில அடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வரும்போது நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்றது அப்படின்னு பத்தி தான் இந்த ரெண்டாவது மெத்தட், ஸ்டெப் 2ல ரெண்டாவது மெத்தட்.
ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பீடாக போக போகிறோம். அதாவது ஒரு பிளைண்ட் ஸ்பாட் இருக்கிற ஏரியால தான் அந்த ஸ்பீட் பிரேக் இருக்கு. இப்போ நம்ம வேகமாக போயிட்டு இருக்கும்போது சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வருது அப்படின்னாக்கா அதை எப்படி நம்ம டேக்கிள் பண்றது பத்தி பார்த்துடலாம். அதாவது வேகமாக போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு ஸ்பீட் பிரேக் பார்த்தோம்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக் அடிச்சு அதுக்கப்புறம் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி நம்ம நார்மலா எப்படி ஸ்பீட் பிரேக்கை டேக்கிள் பண்ணுவோமோ அந்த மாதிரி டேக்கிள் பண்ணிப்போம். ஆனா வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது ஸ்பீட் பிரேக்கை பார்த்தா அது எப்படி நம்ம டேக்கிள் பண்றது பத்தி பார்த்துடலாம். இப்போ வேகம் பாத்தீங்கன்னாக்கா 66 70 ஸ்பீட் பிரேக் வந்துருச்சு. நான் ஃபர்ஸ்ட் பிரேக் அழுத்துறேன், வேகம் குறையில. நான் அப்படியே கீரை டவுன் ஷிஃப்ட் பண்றேன். கீரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி ஓகேங்களா, சடனா கீரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி அப்படியே நான் வண்டியை கொண்டு வந்துட்டேன். ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாத்துருப்பீங்க camera ஷேக் ஆனது. ஏன்னாக்கா நம்ம வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது சடனா ஒரு ஸ்பீட் பிரேக்கை நம்ம பாக்கணும் அப்படின்னாக்கா அதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நீங்க பிரேக் அடிக்கணும், நல்லா பிரேக் அடிக்கணும். கிளச்சை பிரஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் பிரேக்கை நல்லா பிரஸ் பண்ணிடணும். பிரஸ் பண்ண உடனே car கொஞ்சம் முன்னாடி அமுங்கும், அதாவது நோஸ் டைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரேக் சடனா அழுத்தும் போது இன்ஜின் நோஸ் டைவ் அடிக்கும். அப்போ நீங்க அடுத்தபடியாக பண்ண வேண்டிய ஸ்டெப், அதாவது ஸ்பீட் பிரேக் கிட்ட வந்துருச்சு, இன்னும் கிட்ட வந்துருச்சுனாக்கா நீங்க வண்டியோட வேகத்தை இன்னும் குறைக்கணும் அப்படின்னாக்கா நீங்க டக்குன்னு கியரை, அதாவது நீங்க அஞ்சாவது கியர்ல இருக்கிறீங்க. இப்போ என் வண்டியோட டாப் கியர் அஞ்சாவது கியர், அஞ்சாவது கியர்ல இருக்கிறீங்கனாக்கா சடனா நீங்க ஃபோர்த் கியர் கொண்டு வந்துட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ஒரு இன்ஜின் பிரேக்கிங் செயல்படும் அந்த இடத்துல, இன்னும் car இழுக்கும். டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போது car இழுக்கும். அப்போ நீங்க பிரேக்கையும் பிரஸ் பண்ணிட்டு இருக்கணும், கிளச்சை பிரஸ் பண்ணி சடனா டவுன் ஷிஃப்ட் பண்ணணும். கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி கிளச்ல இருந்து சடனா கால் எடுத்து பாருங்க, வண்டி டுருன்னு இன்னும் இழுக்கும். அது எந்த சுச்சுவேஷன்ல நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ஸ்பீட் பிரேக் சடனா வந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப நீங்க பாத்துருப்பீங்க வீடியோல, நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸ்டேஜ் 1 வீடியோல நம்ம ஸ்பீடா போயிட்டு இருக்கோம், தூரத்திலேயே ஸ்பீட் பிரேக் வருது நம்ம கவனிச்சிட்டோம். சோ அதனால நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக் அப்ளை பண்றோம். அதுக்கப்புறம் கிளச்சை பிரஸ் பண்ணி வண்டியோட வேகத்தை கண்ட்ரோல் பண்ணி ஸ்பீட் பிரேக் மேல அழகா ஏத்தி இறக்கிட்டு நம்ம போறோம். பட் இந்த ஸ்டேஜ் 2 வீடியோல ரெண்டாவது மெத்தட்ல நம்ம வண்டி ஸ்பீடா போயிட்டு இருக்கிறோம். வண்டி ஸ்பீடா போயிட்டு இருக்கும் பொழுது சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வருது நம்ம கவனிக்கல. அதாவது அதுல வெள்ளை கலர் பெயிண்ட் எதுவுமே அடிக்கல, அது ஸ்பீட் பிரேக் இருக்குன்னே தெரியல. நம்ம ஏதோ ஒரு கவனத்துல இருக்கிறோம், ஸ்பீட் பிரேக் வருது கவனிக்கல. கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கவனிக்கிறோம், ஐயோ ஸ்பீட் பிரேக் வருதுன்னு. அப்போ நீங்க நல்லா பிரேக்கை பிரஸ் பண்ணணும், கிளச்சை பிரஸ் பண்ணக்கூடாது, நல்லா பிரேக்கை பிரஸ் பண்ணணும். வண்டியோட வேகம் நல்லா குறையும், வண்டியோட முன் பக்கம் நோஸ் டைவ் அடிக்கும். அடுத்தபடியாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கிளச்சை பிரஸ் பண்ணி கியரை வந்து டவுன் ஷிஃப்ட் பண்ணுங்க. ஒரு கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணுங்க. ஃபிஃப்த்ல இருந்து ஃபோர்த்துக்கு வாங்க. ஃபோர்த்ல போயிட்டு இருக்கீங்களா தேர்டுக்கு கொண்டு வாங்க. ஒரு கியர் டவுன் ஷிஃப்ட் பண்ணி டக்குன்னு கிளச்ல இருந்து கால் எடுத்து பாருங்க, இன்ஜின் நல்லா கத்தும், டுருன்னு கத்தும். அதாவது வண்டியுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், சரிங்களா? அப்போ மேக்சிமம் நீங்க ஒரு 80ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அப்படி இப்படி நீங்க பிரேக் அடிச்சு நீங்க டவுன் ஷிஃப்ட் பண்ணி கிளச்சை சடனா ரிலீஸ் பண்ணி இந்த மெத்தட்லாம் பண்ணும்பொழுது 80ல இருந்து உங்க வண்டியுடைய வேகம் 48 46 அந்த கிட்ட வந்துடும். சில சமயம் வந்து 30 28 இந்த மாதிரி கூட வந்துடும் டைமிங் கிடைச்சா, சரிங்களா? இதுதான் இந்த ஸ்டேஜ் 2ல ரெண்டாவது மெத்தட். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னாக்கா ஜிக்ஸாக் மெத்தட். ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜிக்ஸாக் மெத்தடை பார்க்க போறோம். ஜிக்ஸாக் மெத்தட் அப்படி என்ன கேட்டீங்கன்னாக்கா கிரவுண்ட் கிளியரன்ஸ் சம்பந்தப்பட்டது, வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் சம்பந்தப்பட்டது. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் இப்போ 184 இருக்கு அப்படின்னாக்கா அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் உக்காடுறாங்கனாக்கா அந்த அளவுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் அடி வாங்காது. பட் வண்டி லோட்ல இருக்கும்பொழுது எல்லா பேசஞ்சர்ஸும் இருக்கிறாங்க, லக்கேஜும் இருக்கு அப்படின்னாக்கா காருடைய சஸ்பென்ஷன் அமுங்கும். அப்போ 184 அப்படிங்கிறது இருக்கிறது 182 இல்ல 181க்கு மாறும். சரிங்களா? கிரவுண்ட் கிளியரன்ஸ் குறையும். ஏன்னா லோடு உள்ள அமுங்குதுனால சஸ்பென்ஷன் அமுங்கும். அப்போ கிரவுண்ட் கிளியரன்ஸ் தரைக்கு கிட்ட இப்படி வந்துடும். ஸோ லோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிற கார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சிடான் கார்கள் தான். ஸோ அந்த சிடான் கார்களை நீங்க ஓட்டிட்டு போறீங்க, அப்போ கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னாக்கா நீங்க அதை எப்படி டேக்கிள் பண்றது பார்த்தலாம். அதாவது ஜிக்ஸாக் மெத்தடை நீங்க யூஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சில ஸ்பீட் பிரேக்ஸ்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஃபிளாட்டா இருக்காம நல்லா ஹைட்டா இருக்கும். இப்படி நல்லா பெருசா இருக்கும், ஹைட்டா இருக்கும், ரொம்ப ஹைட்டா இருக்கும். நான் அப்போ சிடான் டிரைவர்ஸ்க்கே தெரிஞ்சிடும், இதுல போனா கண்டிப்பா கீழே தட்டும் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த இடத்துல நல்லா விவரம் தெரிஞ்ச டிரைவர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஜிக்ஸாக் மெத்தட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஜிக்ஸாக் மெத்தடை நான் இந்த இடத்துல யூஸ் பண்ண போறேன், நல்லா பாத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏரியால, நம்ம சரௌண்டிங்ல இருக்கிற ஏரியால அந்த அளவுக்கு ஹைட்ல இருக்கிற ஸ்பீட் பிரேக்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அதனால இருக்கிற ஸ்பீட் பிரேக்ஸ் வச்சு நான் சொல்லித்தரேன் ஜிக்ஸாக் மெத்தடு. நீங்க அந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்ஸ் வரும்போது நீங்க டேக்கிள் பண்ணிக்கோங்க. சரி, ok. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பீட் பிரேக்கை நம்ம பார்த்துட்டோம். அந்த ஸ்பீட் பிரேக் ரொம்ப ஹைட்டா இருக்கு. நான் car ஓட்டிட்டு போறேன், எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா அந்த ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கும் பொழுது காருடைய அடிபாகம் அந்த ஸ்பீட் பிரேக்ல தட்டும் அப்படின்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னாக்கா ஜிக்ஸாக் பண்ண போறேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேரிங்கை இப்படி கொண்டு வந்துட்டு ஃப்ரண்ட் டயர் பாதி ஏறி இந்த முன் டயர் ஃபர்ஸ்ட் ஏறும். ஏறின உடனே நான் என்ன பண்ண போறேன், அப்படியே லெஃப்ட் சைட்ல திருப்பி இப்படி இறங்க போறேன். சரிங்களா? இதுதான் ஜிக்ஸாக் மெத்தடு. இப்போ பாருங்க, இப்போ இப்படி ஏத்துறேன், ஏத்தி மேலே ஏறுதுங்களா? இப்போ அப்படியே ஜிக்ஸாக்கா இப்படி இப்படி திருப்பி இப்படி நான் இறக்குறேன். தெரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன் ஜிக்ஸாக் மெத்தடு. ஜிக்ஸாக் மெத்தட் பாத்தீங்கன்னாக்கா ஸ்லோவா பண்ணக்கூடிய ஒரு மெத்தட், ஹை ஸ்பீட்ல பண்ண முடியாது ஜிக்ஸாக் மெத்தட்லாம். பொறுமையா ஸ்லோவா, இப்போ நான் எவ்வளவு ஸ்லோவா ஏத்துனேன் அதே அந்த ஸ்லோவா தான் நீங்க உங்களால ஜிக்ஸாக் மெத்தடை பண்ண முடியும். ஸ்பீடா வந்து நம்ம ஜிக்ஸாக் மெத்தட் டக்குன்னு ஸ்டேரிங் எப்படி திருப்பி இப்படிலாம் பண்ணீங்கன்னாக்கா car அன்கண்ட்ரோல் ஆயிடும். ஒரு சில நேரத்துல car வந்து அப்செட் ஆயிடும். சரிங்களா? ஸ்பீடா வரும்போது ஜிக்ஸாக் மெத்தட் ட்ரை பண்ணாதீங்க, ஸ்லோ பண்ணி தான் ஜிக்ஸாக் மெத்தடை ட்ரை பண்ணணும். இங்க ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஸ்பீட் பிரேக்ல நான் வண்டி ஏத்தணும் அப்படிங்கிறதுனால நான் ஃபர்ஸ்ட் ஸ்டேரிங் இப்படி இப்படி திருப்புறேன். வண்டியோட ஃப்ரண்ட் டயர் ஏறுது. அப்படியே ஸ்டேரிங்கை நான் என்ன பண்றேன், இப்படி இப்படி திருப்பி இப்போ நான் மறுபடியும் இந்த மாதிரி கொண்டு வரேன். அதாவது இப்படி வளைஞ்சி இப்படி மேலே ஏறினோடனே இப்படி ரைட் சைடில் வளைஞ்சி அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிட்டு போகணும். ஓகேங்களா? இதுதான் ஜிக்ஸாக் மெத்தட். இப்போ அந்த ஸ்பீட் பிரேக்லையும் நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். அதாவது ஸ்பீட் பிரேக் ஹைட்டா இருக்கு, கீழே தட்டும் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னாக்கா நீங்க ஜிக்ஸாக் மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துலயும் நான் ஜிக்ஸாக் மெத்தட் யூஸ் பண்றேன். ரொம்ப பொறுமையா பண்ணணும் கைஸ், வேகமா பண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, ரொம்ப பொறுமையா. இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், ஸ்பீட் பிரேக்ல ஏறுதுங்களா வண்டி, ஃப்ரண்ட் டயர் ஏறிடுச்சு. இப்போ அடுத்தது நான் என்ன பண்ண போறேன், மெதுவா அப்படியே இப்படி திருப்பி இப்படி ஏற்றி இப்படி திருப்பி இப்படி ஏற்றி இப்படி பண்றேன், அவ்வளோதான். ஏறி இறங்கிடும், கீழே தட்டாது. நீங்க இது வேகமா பண்றீங்க அப்படின்னாக்கா கீழே தட்டிடும். பொறுமையா பண்ணணும். ஜிக்ஸாக் மெத்தடுங்கிறது பொறுமையா பண்ணணும், சரிங்களா? சரி, ok, நம்மளுடைய கோபுரம் ஆஃப் ஆயிடுச்சு. பெடல் வியூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ stage 1 method, stage 2 method, stage 3 method அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்டேஜ் 1ல அப்படி பாத்தீங்கன்னாக்கா வேகமா போயிட்டு இருக்கிறோம். வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது தூரத்துலேயே ஒரு ஸ்பீட் பிரேக்கரை நம்ம நோட் பண்றோம். அப்போனாக்கா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கிளச்சை ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய car வேகமா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக்கை ப்ரெஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும், சரிங்களா? ஸ்பீட் பிரேக் கிட்ட வர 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 நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெப் 2ல ரெண்டு மெத்தட் சொல்லி கொடுத்துருப்பேன். ஒன்னு ஸ்லோ மூவிங், இன்னொன்னு ஃபாஸ்ட் மூவிங். ஸ்டெப் 2ல first method slow moving. Slow மூவிங்னாக்கா few மீட்டர்ஸ்லேயே speed break இருக்கு அப்படின்னாக்கா அந்த ஸ்பீட் பிரேக் மேல நம்ம ஏத்தி இறக்கணும். ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ப்ரெஸ் பண்ணணும், கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா வண்டி ஆல்ரெடி ஸ்லோ மூவிங்ல இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் பிரேக் ப்ரெஸ் பண்ணீங்கன்னாக்கா ஸ்லோ மூவிங்ல இருக்கிறதுனால இன்ஜின் திணறி ஆஃப் ஆயிடும். ஸோ இன்ஜின் ஆஃப் ஆகாம இருக்கிறதுக்காக ஸ்லோ மூவிங்ல இருக்கும் பொழுது நீங்க ஃபர்ஸ்ட் கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும். கிளச்சை ப்ரெஸ் பண்ணி ஏத்தி இறக்கணும் காரை. அதுக்கப்புறம் பிரேக் தேவைப்பட்டா பிரேக், ஏன்னா ஆல்ரெடி ஸ்லோ மூவிங்ல தான் இருக்கு. இல்ல தேவைப்படுது எனக்கு பிரேக் அப்படின்னாக்கா பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி வண்டியை நல்லா ஸ்லோ பண்ணி மெதுவா மேல ஏத்தி இறக்கணும். ஸ்டெப் 1 மெத்தட்ல என்ன யூஸ் பண்ணீங்க, முன் டயர் ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் கியரை சேஞ்ச் பண்ணி நீங்க ஆஃப் கிளச் விட்டு நீங்க பிக்கப் எடுத்துக்கீங்க. அதே மாதிரி தான் இந்த மெத்தட்லயும் முன் டயர் ஏறி இறங்குனது உடனே நீங்க first gear or second gear, first gear select பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்லோ மூவிங்ல இருக்கிறதுனால இன்ஜின் திணறாது. செகண்ட் கியர் போட்டீங்கன்னாக்கா ஒரு சில நேரத்துல இன்ஜின் திணறும். நீங்க ஃபர்ஸ்ட் கியர் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா நல்லா இருக்கும் ஸ்லோ மூவிங் மெத்தட்ல. அதுவும் ஃப்ரண்ட் டயர் ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் கியர் செலக்ட் பண்ணி நீங்க ஆஃப் கிளச்சை விட்டு பிக்கப் எடுத்து நீங்க ஆக்சிலேட் கொடுத்துட்டு போகலாம், சரிங்களா? அண்ட் ஸ்டெப் 2ல ரெண்டாவது மெத்தட் ஹை ஸ்பீட் மெத்தட். அதாவது நம்ம வேகமா வந்துட்டு இருக்கோம், ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கோம். சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வருது நம்ம எதிர்பார்க்கல. அதாவது ஒரு ஸ்பீட் பிரேக் சடனா வந்துருச்சு, அதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை கொஞ்சம் கூட அப்படின்னாக்கா அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நல்லா பிரேக்கை ப்ரெஸ் பண்ணணும். கிளச்சை ப்ரெஸ் பண்ணக்கூடாது, பிரேக் ப்ரெஸ் பண்ணணும். வேகமா போயிட்டு இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பிரேக்கை ப்ரெஸ் பண்ணணும். அப்போதான் இன்ஜின் பிரேக்கிங் அப்ளை ஆகும். அதாவது நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா டிரான்ஸ்மிஷன்ல கனெக்ட் ஆயிருக்கிற இன்ஜின் வந்து பிரிஞ்சிரும். ஸோ அப்போ இன்ஜின் பிரேக்கிங் அப்ளை ஆகாது. 100% லோட் பிரேக்ல தான் விழும். அதாவது அந்த வண்டியோடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு பிரேக் தான் ரொம்ப டென்ஷன் ஆகும், சரிங்களா? அப்போ பிரேக் சிஸ்டம் ரொம்ப சூடாகும். ஸோ சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வருது அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் பிரேக்கை நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. ஸ்பீட் பிரேக் கிட்ட வந்துருச்சு car அப்படின்னாக்கா டக்குன்னு நீங்க என்ன பண்ணணும், கீரை டவுன் ஷிஃப்ட் பண்ணணும். கீரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி டக்குன்னு சடனா நீங்க கிளச்சில இருந்து கால் எடுக்கணும். அப்போ வண்டி இப்படி டுர்ன்னு அப்படி பின்வாங்கும். அப்போ நீங்க புரிஞ்சுக்கலாம் வண்டியோடைய வேகம் இன்னும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. பட் நீங்க ஒரு 80 90ல போயிட்டு இருக்கும்போது இது நீங்க பண்றீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு டைமிங் இருக்கு அப்படின்னாக்கா 28 30க்குள்ள வந்துடும், ஸ்பீடு சடனா டிராப் ஆயிடும். பட் நீங்க 90க்கு மேல போயிட்டு இருக்கும்பொழுது சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வருது அப்படின்னாக்கா இந்த மெத்தட் யூஸ் பண்ணாலும் கூட அந்த அளவுக்கு ஸ்பீடு குறையாது. ஏன்னாக்கா டைமிங் கிடைக்காது. டைமிங் இல்லைனாக்கா ஸ்பீடு குறையாது, சரிங்களா? பட் இது முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு சடனா ஒரு ஸ்பீட் பிரேக் வருதுனாக்கா அது எப்படி ப்ரோ சடனா ஸ்பீட் பிரேக் வரும், நாங்க என்ன கவனிக்காம ஓட்ட மாட்டோம், நல்லா கவனமா தான் ஓட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சில இடத்துல நைட் டைம் நீங்க டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது, தெரியாத ரோட்ல டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஸ்பீட் பிரேக் வரதே தெரியாது. நைட் டைமா இருந்தாலும் சரி, டே டைம்லயும் ஸ்பீட் பிரேக் வர்றது சில பேர் தெரியாம ஏத்தி இறக்கிடுறாங்க, சரிங்களா? பிளஸ் அது போக ஸ்பீட் பிரேக்ஸ்ல இப்போலாம் வந்து வெள்ளை பெயிண்ட் அந்த அளவுக்கு இல்லை, வெள்ளை பெயிண்ட் அழிஞ்சு போயிடுது. ஸோ அது ஒரு பிளைண்ட் ஸ்பாட்ல இருக்கிற ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி தான் ஆச்சு, சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ஸ்டெப் 2ல ரெண்டாவது மெத்தட் பத்தி. ஆனா என்ன அப்படின்னாக்கா டைமிங் இருந்தா வண்டியோட வேகம் குறைஞ்சிரும். டைமிங் இல்ல, சுத்தமா டைமிங்கே இல்லை அப்படின்னாக்கா வண்டி தூக்கி போட்டுரும், ஓகேங்களா? அதனால கொஞ்சம் கவனமா ட்ரை பண்ணுங்க. அண்ட் ஸ்டெப் 3 மெத்தட் இதுல பாத்தீங்கன்னாக்கா ஜிக்ஸாக் மெத்தட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஜிக்ஸாக் மெத்தட் அப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கிரவுண்ட் கிளியரன்ஸ் சம்பந்தப்பட்டது, சிடான் கார்களுக்கு சம்பந்தப்பட்டது, சிடான் கார் ஹேட்ச்பேக் கார்ஸ்க்கு சம்பந்தப்பட்டது. இப்போ ஜிக்ஸாக் அப்படி நீங்க யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா ஹை ஸ்பீட்ல யூஸ் பண்ணக்கூடாது, பொறுமையா தான் ஜிக்ஸாக் யூஸ் பண்ணணும். ஸ்பீட் பிரேக் வருது, அந்த ஸ்பீட் பிரேக் ஹைட்டா இருக்கு, தெரிஞ்சு போயிடுச்சு. அந்த ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்குனா வண்டியோடைய அடிபாகம் கீழே ஸ்பீட் பிரேக்ல தட்டுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால நீங்க பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் ஸ்டேரிங் மேல லெஃப்ட் சைட்ல திருப்புங்க. லெஃப்ட் சைட்ல திருப்பி ஃப்ரண்ட் டயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி ஏறும். நீங்க லெஃப்ட் சைட்ல திருப்பலாம், இல்ல ரைட் சைட்லயும் திருப்பலாம், எப்படி வேணாலும் ஜிக்ஸாக் பண்ணிக்கலாம் நீங்க. அது ரோடோடைய கண்டிஷன் பொறுத்து, டிராஃபிக் பொறுத்து, சரிங்களா? ஸோ இப்படி திருப்புறீங்க, முன் டயர் ஏறுது, கிராஸா ஏறும், இப்படி கிராஸா ஏறும், முன் டயர் ஏறுது. அப்போ நீங்க தெரிஞ்சுக்கணும் லெஃப்ட்ல திருப்பின ஸ்டேரிங்கை நம்ம ரைட்ல திருப்பணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ரைட்ல திருப்பி பொறுமையா இறக்குங்க, ஜிக்ஸாகா பாம்பு மாதிரி இப்படி ஏத்தி இப்படி இறக்கணும், ஓகேங்களா? இல்ல நீங்க இந்த சைடு வந்து இப்ப இடம் இல்ல, ரைட் சைட்ல தான் ஜிக்ஸாக் பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ரைட் சைட்ல ஸ்டேரிங்கை திருப்புங்க. ரைட் சைட்ல இருக்கிற வீல் வந்து ஸ்பீட் பிரேக்ல ஏறி கீழே லைட்டா இறங்கும். அப்போ நீங்க உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னாக்கா ஸ்டேரிங்கை லெஃப்ட் சைட்ல திருப்பணும், லைட்டா லெஃப்ட் சைட்ல திருப்பி இறங்குங்க. ஸோ இதுக்கு பேர் தான் ஜிக்ஸாக் மெத்தட். இது ரொம்ப பொறுமையா ஸ்லோவா பண்ண வேண்டிய மெத்தட், ஃபர்ஸ்ட் கியர்ல பண்ண வேண்டிய மெத்தட், செகண்ட் கியர்ல ஃபர்ஸ்ட் கியர் போட்டுக்கிட்டு ஜிக்ஸாக் பண்ண வேண்டிய மெத்தட். அப்போ உங்க car உங்களுடைய அடிபாகம் கீழே அந்த ஸ்பீட் பிரேக்ல தட்டாது. சில ஸ்பீட் பிரேக் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டா இருக்கும், அந்த மாதிரி இடங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 ஸ்டேஜ், அதாவது கிட்டத்தட்ட அந்த 2 மெத்தடை சேர்த்தா அப்படின்னாக்கா 5 ஸ்டேஜ், ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மெத்தட் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா உங்களோட டவுட்ஸை இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, சீக்கிரம் நான் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். மீண்டும் மற்ற ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.